ஹாய் மக்களே. ஸோ நாங்கள் வந்து சனிக்கிழமையில சாமித்து வீடுக்கு போயிருந்தோம். ஸோ சாமித்து வீடு போயிருக்க ஆஃப்கோர்ஸ் எங்களுக்கு ஒரு பலகாரம் பேக் தந்து விட்டாங்க. பாருங்க எந்த பலகாரம் எல்லாம் எங்களுக்கு தந்து இருக்கிறாங்கன்னு நாங்கள் இப்போ திறந்து பார்த்து அப்படி டேஸ்ட் டேஸ்ட் பண்ணலாம். ஸோ டுட்டு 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 அப்படியே நான் ரெண்டமாக கையில் எடுத்து இப்போ வெளியில் எடுக்கிறேன். நான் இப்போ வரைக்கும், இப்போ கொஞ்ச நாள் போனாலும் நான் இப்போ வரைக்கும் அதை நான் திறந்து பார்க்கவே இல்லை என்ன இருக்குதுன்ட்டு. யா நாங்கள் திறந்து பார்ப்போம் ஆரியன். ஆ ஓகே, இது வந்து பருத்தர வடையும் முறுக்கும் இருக்குது. அடுத்ததா என்ன இது?
இது லட்டும் அரியது பைத்தமணியாரம்.
ஆ ஓகே, இது எனக்கு பிடிக்காது. எனக்கு உண்மையாக இது நான் இது சாப்பிடுவேன். மெயினாக இது வந்து எனக்கு துப்புரவு பிடிக்கும். ஏன்னா எனக்கு அந்த கலர் பிடிக்காது, ஏன்னு தெரியல. அந்த கலர் நான் சரி நிறைய நிறைய சாப்பாடு வந்து அந்த கலர் பார்த்தோன்னே எனக்கு சாப்பிட அந்த விருப்பம் இல்லாமல் இருக்கும். மிக்சர் அண்ட் இது என்ன வேணும்? சிப்பி, அந்த இது என்ன சிப்பி, சிப்பி என்ன சிப்பி, அந்த சீனி போட்டு சிப்பி. ஸோ இது இதில் அப்படியே வச்சுட்டு அப்படியே இதுக்குள்ள இன்னும் பேக்குக்கு இருந்தது இன்னும் சாமான் அப்படியே வெளியில் எடுப்போம். ஓகே, இதுக்குள்ள வேறு ஒன்றுமே இல்லை. தேசிக்காயும் வெத்தலை தந்திருக்கிறாங்க. வெத்தலையோட சேர்த்து நான் இப்போ தேவையில்லை தானே இது என்ன பேக் தேவையில்லை. ம் நல்ல வாசனையாக இருக்குது. நினைக்கிறேன் தேசிக்கு இந்த வெத்தலை அழகு, அந்த அழகை கூட அதுக்கு வைக்கிறதோ இல்லாட்டி
சம்புல கொடுக்குறது
இப்படி கொடுக்குறதோ. ம் ஓகே, எதை முதல் டேஸ்ட் பண்ணுவோம்? ஆ சொல்லு.
ஏதாச்சும் தேசிக்காய் மிக்சர்
மிக்சரோ? இப்போ தேசிக்காவை அப்படி ஒரு தடவை கடிச்சிருப்பேன். கடிக்கட்டா?
சாயப்படுத்துறது
ஆ சா சாமி சாமி படம் வைக்கிறது எங்கே எங்கட சாமி படம்?
என்ன போகுது.
ஓகே, மிக்சர் மாமா மிக்சர் probieren? Okay, bitte schön. இந்தாங்க. ஸோ இதுக்குள்ள எல்லாம் மிக்ஸ் பண்ணி வந்திருக்குது. இங்கே சூப்பராக இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருக்குது. பார்ப்போம் டேஸ்ட்டு. ம் நல்லா இருக்கு. ம்
ம்.
ம்
உழைக்க போடா.
உரைப்பு இல்லை எனக்கு. உரைக்குதோ? எனக்கு பெருசாக உரைப்பு இல்லை. ம் கண்ண நாள் ஆச்சு இப்படி நெல்ல மிக்சர் சாப்பிட்டு. நல்லா இருக்குது. இது எதில் அடிடும். அடுத்த பழத்தில் வரையும் முறுக்கும் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
இங்கே இங்கே
Bitte schön, Arien. ம் இந்தா. ம் சாப்பிடுங்க. வேணுமா? ம் ஆ இப்போதான் மிக்சர் கொஞ்சம் முறிக்குது. என்ன லேட்டாக சாப்பிடும்போது தான் லேட்டாக உரிக்குது. பருவத்தில் வர பார்க்கவே உரிப்பு இல்லைன்னு தான் தெரியுது. என்ன உரிப்பு இல்லை என்ன? அது நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ம் இந்த முறுக்கு. ம் ம் என்ன மாதிரி இருக்கு முறுக்கு?
நல்லா இருக்கும்.
ம் எனக்கு வந்து முறுக்கு பெருசாக இது இல்லை. எனக்கு வந்து அது கொஞ்சம் இறுக்கமாக இருக்குது. டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்குது. எனக்கு அது முறுக்கு டேஸ்ட் மாதிரி இல்லை. இப்போதைக்கு வந்து மிக்சரும் பருத்துற வார சூப்பராக இருந்தது. முறுக்கும் ஓகேயா இருந்தது. சாப்பிடுங்க நீங்கள். ஓகே, இந்தா நீங்கள் இது மிச்சத்தை சாப்பிடு. இதுக்குள்ளேயும் கொஞ்சம் அந்த முறுக்கு சீனியை போட்டு கொஞ்சம் இது இருக்குது. எனக்கு வந்து முறுக்குல கொஞ்சம் உப்பு காணாத மாதிரி இருக்குது. ஏன்னு தெரியல, ஏதோ காணாத மாதிரி இருக்குது.
எல்லாம் எல்லாம்
ம் ம் ஓகே, மற்றது வந்து இது. ம் Schmeckt gut, ne? ம்
வேலை கொடு.
ம் நாங்க ம் சீனி இந்த சிப்பி ஞம் ஞம் என்ன நல்லா இருக்கும். யா, இது வந்து இப்போ சுஜி கண்டிப்பாக ட்ரை பண்ணுவா. ஆஃப்கோர்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணுவேன் நான். ம் பெரிய தொண்டை காஜிக்கு
அப்படின்றா
என்ன வருவோம். ஏன்னா இந்த வாசனையும் பிடிக்காது
உங்கள் உள்ளுக்கு இருக்க அடுத்து கூட.
எனக்கு. இது பிடிக்காதனால எனக்கு இது என்ன சொல்கிறது, நான் சாப்பிட்டது இல்லை தானே. எனக்கு இது இந்த என்ன சொல்கிறது டேஸ்ட், அந்த ஒரிஜினல் டேஸ்ட் என்ன மாதிரி இருக்கும் எனக்கு தெரியலை. நீ உனக்கு இது சின்ன துண்டு ஒரு டேஸ்ட் பண்ணி பாரு, இப்படி தான் இருக்குமோன்னு எனக்கு தெரியலை.
ம் நல்லா இருக்கா?
ம், நல்லா
Mama.
இது எனக்கு உண்மையாக தெரியும். என்ன பேர் இன்னொருக்கு அந்த இதுக்கு?
பைத்த மணியாரம்
ம் அது எனக்கு உண்மையாக தெரியலை. ஆனால் கஜி இப்போ நல்லா இருக்குன்னு சொன்னதுனால ஓகே. எனக்கு எனக்கு அதை பிடிக்காதனால நான் எனக்கு வடிவ சொல்ல தெரியலை. இது
லட்டு.
லட்டு லட்டோருக்கு டேஸ்ட் பண்ணி பார்க்கும். ம் இருக்குமா இருக்கும்.
நார்மலாக லட்டு அப்படி தான்.
ம்
இதுவா
எப்படியா இருக்கும்? நான் இதுவும் சாப்பிட்டதுல எனக்கு எனக்கு கொஞ்சம் இருக்குமா இருக்கு. அது நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். அந்த சாக்லேட் வேற என்ன சொல்றது, அந்த மில்க் சாக்லேட் மாதிரி ஊரான அந்த அப்படி மாதிரி தான் இருக்கு. அந்த மீ என்ன என்ன பேர் அதுக்கு?
தின்பால் தானே,
என்ன டின் பானை அந்த செய்யறது அதுதான் என்ன அப்படியே இருக்கு.
அதான்
என் கடைசியா வெத்தலை. ஆனால் வெத்தலை எனக்கு பிடிக்கும். ம் ம் நல்லா இருக்கும். இவளுக்கும் கொடுக்கலாமா? கொடுக்கக்கூடாதா?
ஒரு கிலோ
ரொம்ப சின்ன சின்ன அப்படி. ம் வெத்தலை சூப்பராக இன்னும் இருக்குது. ம் இதில் வந்து அந்த சிவப்பு கலர் போட்டு வாய்க்கு வைக்கலாம். அதுவும் இருந்திருந்தால் செம்மையாக இருக்கும். எனக்கு சும்மாவும் சாப்பிடலாம். இது சூப்பராக இருக்குது. எதுவே உனக்கு ரொம்ப பிடிச்சது?
எல்லாம் ஓகே.
Mama, Dima, Mama,
இல்லை, எல்லாம் நல்லா தான் இருக்கு.
ம்
எல்லாம்.
Mama,
இதோ ஆரியனுக்கு லட்டு பிடிச்சிருக்குது. ம் சுஜிக்கு வந்து மெயினாக மிக்சர் ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் இதுவும் நல்லா இருந்தது. இதுவும் சூப்பராக இருந்தது. வெத்தலை வந்து ஆஃப்கோர்ஸ் ஆல்வேஸ் நல்லா இருக்கும். இது வந்து செம்மையாக இருக்குது. இது வந்து மிக்சர் வந்து உண்மையாக கண்ண நாளாச்சு இப்படி நல்லா மிக்சர் சாப்பிட்டு பர்ஃபெக்ட். சாமிட்டு வீடும் சூப்பராக போயிருந்தது. அவங்க அதை வாட்டிவா சிறப்பாக செஞ்சாங்க. ஓகே மக்களே, நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye bye.